ஆலங்குளத்தில் மாநில அளவிலான செஸ் போட்டி, பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் வீராங்கனைகள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் உள்ள ஏடிஜே மகாலில் நெல்லை பாளையங்கோட்டை செஸ் அகாடமி சார்பில் ஐந்தாவது மாநில அளவிலான செஸ் போட்டி நடைபெற்றது. பாளை செஸ் அகாடமி செயலாளரும் தமிழ்நாடு மாநில நடுவர் மெரிஸ்டான் ஸ்கேனி, ஆடிட்டர் ஜான் டேனியல் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அரசு பள்ளி மாணவ மாணவிகள், தனியார் பள்ளி மாணவ மாணவிகள், பொது பிரிவினர் உட்பட 7 வயது, 9 வயது, 11 வயது, 13 வயது, 15 வயது மற்றும் அதற்கு மேல் உள்ள பிரிவினர்களுக்கு ஒன்பது சுற்றுகளாக போட்டி நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்களில் இருந்து மாநில அளவில் பயிற்சி பெற்ற 130 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு ஆலங்குளம் செல்வராணி Textiles and Readymades, Popular Finance, Nellai Ten Sports, 7 வயது பிரிவினருக்கு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆலங்குளம் கார்த்திகா ரெடிமேட்ஸ் கிஃப்ட் வவுச்சர் மற்றும் ரூபாய் 50,000 பரிசுத் தொகை மற்றும் பரிசு கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. முதல் நாள் நடைபெற்ற மாநில அளவிலான செஸ் போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாப்புலர் யமகா மார்டின், பிசிசி போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் சுரேஷ், சகாய புனிதா, வக்கீல் கலைச்செல்வன், முன்னாள் தலைவர் மணிவண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பிசிசி நிர்வாகிகள் கருணாகரன், ஸ்கேனி, பரமகுரு ஆகியோர் செய்திருந்தனர்.
என் பேர் வந்து அஞ்சனா. நான் அம்பை முனிசிபல் ஸ்கூலில் படிக்கிறேன். என் ஊர் மன்னார்கோவில். இப்படி ஆலங்குளத்தில் வந்து பாளை செஸ் கிளப்ல இருந்து ஒரு காம்படிஷன் நடத்துகிறாங்க. நான் அம்பை முனிசிபல் ஸ்கூலில் சிக்ஸ்த் படிக்கிறேன். இந்த மாதிரி நான் 12 டோர்னமெண்ட்டை போயிருக்கேன். இடைக்காலில் வந்து சாம்பியன்ஸ் செஸ் அகாடமி அப்படின்ற ஒரு அகாடமியில் நான் படிக்கிறேன். இந்த மாதிரி நடத்துகிற காம்படிஷன்லாம் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
என் பேர் ஜோஷில். நான் இந்த படிக்கிறது ஜோசப் ஸ்கூல். நான் இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னா, செஸ் விளையாட வந்திருக்கேன், நானும் என் தம்பியும்.